அந்த சிகப்பு பொண்ணு ஓன் தங்கச்சியா ஆமா ஐயோ இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் காதல் பண்ணிருக்கவே மாட்டேனே ஆமா மேல இருந்து நான் தள்ளி விட்டுனே எப்படா தப்பிச்ச நீ அங்க இருந்து தள்ளி விட்டியா நேர தண்ணி தொட்டிக்குள்ள வந்து விழுந்தேன் எந்திரஞ்சி பார்த்தா உன்னை காணா பின்ன தள்ளி விட்டு அங்கே நிக்கிறது நான் என்ன பைத்தியக்காரனா அது சரி மாப்ள இப்ப நீ என்ன தோழில் பண்ற அதுக்கு தமிழ்நாடு போலீஸ் போங்கறே

அங்க சுண்ணாம்பு கேட்டேன் இங்க பாக்க கேக்குறியாக்கும் ஏ மேஸ்திரி ஒரு சின்ன சந்தேகம் என்னடா சில கட்டடா கட்டி பாதிலே நிக்குதே அது ஏன் அது செத்து போன அப்பனுக்கு பண்ற வேலை எப்படி இடம் பெரிய வீட்டுக்கு அதுக்கு மேல கட்டற கட்டட சின்ன வீட்டுக்குன்னு எழுதிட்டு செத்து போயிட்டாருங்க அதுக்கு பின்னால பிறந்த புள்ளைங்க இப்ப அடிச்சுக்குது சந்தேகம் தீர்ந்து போடா கொஞ்சம் வெத்தல கொடுங்கள ஏமே சரி ஒரு சந்தேகம் என்ன சில கட்டடம் ஸ்டாங்கா கட்டியே புயல் வந்தா விழுந்துருதே அது ஏன் அது கொத்தனாருக்கு சித்தாளுக்கும் கூலி கொடுக்காம கட்டின கட்டடம் அவங்க ஆவி புயலா மாறி அடிச்சு சாக்கிது ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் எங்க அடிச்சா கட்டடம் எங்க இடியும் இப்போ சந்தேகம் தீர்ந்துதா தீர்ந்தது போட போ இவன் குட்டி சாத்தானுக்கு பிறந்த பையன் அப்பப்ப குறுக்க வந்துகிட்டு தான் இருப்பான் நம்ம இடத்த மாத்திக்க வா ஒருத்தங்கிட்ட வெத்தல இன்னொருத்தங்கிட்ட பாக்குன்னு கேட்காம எல்லாத்தையும் ஏங்கிட்டயே கேளு நானே குடுத்துறேன் நான் வெத்தலை போட ஆரம்பிச்சதே உனக்காகத்தான் என்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் தர்ற இப்ப வெத்தலை தர்ற வாங்கிக்க நீ மட்டும் சம்மதிச்சீனா கும்பகோணத்துல ஒரு வெத்தல கொடிக்கா சாலக்குடியில் ஒரு பாக்கு தோப்பு போரூர்ல ஒரு சுண்ணாம்பு கலவா மொத்தத்துல ஒரு வெத்தல சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்தி அதுல உன்னை வெத்தல ராணி ஆக்கிடுற யாருக்காக வெத்தலை யாருக்காக ஆமா உனக்கு எந்த ஊரு எதுக்காக நீ சித்தாள் வேலைக்கு வந்த உன் வாழ்க்கை வரலாறு தான் என்ன ஏ எழுதி விட்டு போறீங்களா ஆமா நீங்க வெள்ளையம்மா நாங்க வீரபாண்டிய கட்டபொம்மன் வாழ்க்கை வரலாறு எழுதி புத்தகம் போட்டு வித்துட்டா பல கோடி ரூபாய் கலெக்ஷன் ஆகிடும் சாந்து கூட தூக்கிட்டு கீழே மேலே ஏறி இறங்குறிய ஒரு வாழ்க்கை தான் கொடுக்கலாமே ஒரு கோட்டை அடிச்சிட்டேன் இன்னொரு கோட்டை அடிக்க முடியல என்னடா ஒண்ணுக்கு போறேன் இந்த பாரு பொய் சொல்லாத பீடி கீடி குடிக்கிறா இங்கேயே குடி அதுக்கு போற இதுக்கு போறேன்னு கீழே போய் சிலுமிசம் பண்ண அடிச்சன்னா உயிர் மேல போயிடும் பாடி லிஃப்ட் இல்லாம கீழே போயிடும் என்னம்மா மேஸ்திரி சிரிக்க சிரிக்க பேசிக்கிட்டு இருந்தாரு அதெல்லாம் ஒண்ணு இல்லையா நான் வெள்ளை அடிக்கும் பாத்துக்கிட்டு இருந்தேன் அவர் என்ன சொல்வாரு எனக்குள்ள தெரியும் என்ன சொல்வாரு கும்பகோணத்துல வெத்தல கொடிக்க இருக்குன்னு சொன்னாரா சால கொடியில பாக்கு தோட்டம் இருக்குன்னு சொன்னாரா போர் ஊர்ல சுண்ணா கால்வாருக்குன்னு சொன்னாரா ஆமா உன்னை வெத்தல ராணி ஆயிக்கிறேன்னு சொன்னாரா ஆமையா இப்படித்தான் நாலு சித்தால ஏமாத்த மாத்த வேண்டியது இடத்த மாத்த வேண்டியது கொஞ்சம் அசந்த உன்னையவே வத்தல ஆக்கு போட்டுருவான் ஏமா உனக்கு என்ன மாதிரி ஒரு அழகான ஆம்பளை கிடைக்கல நானாவது எஸ் எஸ்எல்சி படிச்சிருக்கேன் அவன் ஒண்ணுமே படிக்கல அவனை நம்பி போகாத கவுத்துருவான் நீ மேல வாடா முதல வாயாவா ஏண்டா இவ்வளவு நேரம் நேராங்களையே போனே வந்தேன் அந்த சித்தாள் கிட்ட என்ன பேசிட்டு இருந்த அது ஒண்ணு இல்ல மேஸ்திரி உங்களை பத்தி கேட்டுச்சு ஓஹோன்னு நாலு வார்த்தை சொன்னேன்

அவங்களுக்கு வெளியடிச்சிருவா இல்ல அவங்க கிட்ட கேட்டு அவங்க கிட்ட போய் பேசி வீட்டுல வெளியடிக்கிற வேலை ஆரம்பி அட்ரஸ் கொடுங்க இந்த அட்ரஸ் கண்டுபிடிக்கிறதுக்குள்ள துபாய்க்கு ரெண்டு தடவை போயிட்டு வந்தலாம் போல இருக்கு ஓஹோ இங்கிலீஷ் 28 பிஷப்ஸ் கார்டன் ராஜா அண்ணாமலைபுரம் என் மக கிட்ட நான் அனுப்பிச்ச பெயிண்டர்னு சொல்லு எப்படி நான் அனுப்பிச்ச பெயிண்டர்னு சொல்ல நான் பெயிண்டர் நான் பெயிண்டரே தான் இனிமே நம்ம பெயிண்டர் தான் கார் ஓட்டறானா புல்டோஸ் ஓட்டறானா இவன் அம்மா

இந்த ஆள் நம்மளை இந்த வீட்டு பொண்ணுன்னே நினைச்சிட்டாரு இப்ப வேலைக்காரின்னு தெரிஞ்சா இந்த மரியாதை போயிடும் இப்படியே நடிச்சிட வேண்டியதா சாப்பிடுங்க நான் உங்க ரசிக சுண்ணாம் படிக்கிறது ரசிப்பு வேண்டி இருக்கு தில்லா நாம போல கூட அதிகமா நேசிக்கிறாள என்ன யோசிக்கிறீங்க நான் உங்க ரசிகையா இருக்க கூடாதா இருந்துட்டு போங்களே கலர்ல எத்தனையோ விதம் இருக்கு நீங்க வெள்ளை மட்டும் ரசிக்கிறீங்களே நீங்க கலரா இல்ல

நம்ம சீக்கிரம் பிரிச்சு குட்டியா திருட்டு மொழி முடிச்சுட்டு நிக்கிறேன் உனக்கெல்லாம் எவையா போலீஸ்ல வேலை கொடுத்தது உங்களுக்கு யார் கொடுத்தாங்களோ அவங்க தான் சார் சரி சரி கோவிந்தோ

நான் உடனடியே வரேன் கத்தி வாங்க ஆள் வந்திருக்கான் உடனே போட்டுருங்க

மைனா நைனா என்னங்க உங்க அப்பன் பேர் என்னங்கற பக்கரி என்ன பக்கரியா கொருக்கு பேட்டை மகளா நீ இல்லங்க எல்லாம் தெரியும் நாள் அந்த இருக்க இதான் சார் முதல் தடவை பசி வயிறு பணத்துக்காக தெரியாம பண்ணிட்டேன் சார் தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க மனசு கேக்கல மன்னிச்சே விட்டுறோம் ஏதாவது அட்ஜஸ்ட்மென்ட் உண்டா அட்ஜஸ்ட்மென்ட் அடச்சே தேனத்துக்குமா கூவுறே இப்ப என்ன நடந்து போச்சு நான் அந்த மாதிரி பண்ண இல்லங்க அப்பா சரி இது ஒத்து வராது ஏ செறடிர வேண்டியதா இன்ன என்ன நல்லா திரடिरக்க சொல்லு சத்தியமா மட்டும் தான் சார் நடதே இவ எப்படியெல்லாம் கட்ட இத சொல்ல மாட்டா

சாரி மேடம் நீங்க பத்திரிக்கை நிருபர் அண்ணம் மேடம் நீங்க பத்திரிக்கை ரிப்போர்ட்ங்கறது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா தெரிஞ்சிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க அது இல்ல எப்பவும் மத்த குற்றவாளிகிட்ட நடந்துக்கிற மாதிரி உங்ககிட்டயும் கொஞ்சம் கடுமையா நடந்துட்டோம் ஓஹோ எப்பவும் இப்படி தான் நடந்துப்பீங்களா இங்க என்ன என்ன நடந்துதுன்னு அடுத்த வாரம் சுடு சுடு என் பத்திரிக்கையில எழுத போறேன் அது மட்டும் இல்ல உங்க மேலதிகாரி கிட்ட கம்ப்ளைன்ட் பண்ணி உங்களை எல்லாம் ஒரு வழி பண்ண போறேன் மேடம் வரேன் சார் டேடி

உங்களுக்காக ஒரு நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்தலாம் இருந்தோம் நீங்களே வந்துட்டீங்க இப்ப செலுத்திருங்கடா எப்ப போவோம் எப்ப மாலை போடுவோம் எப்ப பிரிச்சு எடுத்துக்கலாம்னு இருக்காதீங்கடா நான் ஒண்ணு அவ்வளவு சீக்கிரமா போக மாட்டேன் பலதை பாத்துட்டு தான் போவேன் நீங்க ஏமாச போறீங்க அம்போன அல்பாய்ஸ்ல போறதுக்கு நீங்க என்ன கொலையா பண்றீங்க அவன் என்னடா செய்றான் நிலா வரையறான் நிலா வரையறானா ஓரமா நின்னு ஒற்றை அடிக்கிற மாதிரி இருக்கு டேய் ஓ உயரத்துக்கு நீ எல்லாம் நிலாவுக்கு ஆசைப்படலாமா இப்படி ஒரு ஓரமா உட்காந்து கரப்பா மூச்சு வரையடா மூதேவி

என்ன பேட்டி காட வர்றாங்க நோ டைம் சோ சாரி என்னங்க அப்படி சொல்றீங்க அன்னைக்கு தான் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பண முடிப்பு கொடுக்கறதா வேற முடி முடிச்சோம் நிஜமாலுமா ஆமாங்க அப்போ ஒன்னு செய்வோம் அவங்க புரோகிராம டேயில வச்சுக்குவோம் சரி உங்க புரோகிராம நைட்ல வச்சுக்குவோம் பத்தாயிரம் ரூபாயை கையில வச்சுக்கங்க ரைட் ரொம்ப நல்லது அப்படியே நீங்க சொன்னீங்களா இந்த சீனாக்காரங்க சிங் மங் யங் யங் மங் சிங் அவங்களே கூட்டி வந்துருங்க அவங்க தலைமையில உங்களுக்கு பாராட்டு விழா ஆமா யார் அவங்க எனக்கு தெரியாது மாஸ்டர் எனக்கும் தெரியாது

இப்படி ரெண்டு பேர் வரதா சொல்லிட்டு வால் போஸ்ட் வேற அடிச்சு ஒட்டிட்டானுங்க சீனாவுல அப்படி ரெண்டு பேர் இருக்கானுங்களா கற்பனையா நானே ரெண்டு பேரை சொல்லிட்டு இப்ப நானே மாட்டிக்கிட்டேன் இது எப்படி இருக்குன்னா சின்ன பாம்பு பெரிய தவளைய புடிச்சு முழுங்கவும் முடியாம விடவும் முடியாம ஐயோ சீனாவுன்னு சொன்ன உடனே உபமானம் எல்லாம் பாம்பு தேடு நட்டுவாக்களின் தான் வருது யாருப்பா அந்த சிங்மங் எங்க எங்க இருக்காங்க சிங்மங் எங்க யாரு

நீங்க பாட்டுக்கு மேட மேல உட்காந்துருங்க நீங்க ஒண்ணும் பேச வேண்டாம் உங்களை பத்தி நான் பேசுறேன் அட்வான்ஸ் குடு இப்பவே அட்வான்ஸ் என்னடா தாடி நான் எழுதுறதெல்லாம் படமா இல்ல இப்படித்தான் பல பேர் சொல்றாங்க இன்ன ரெண்டே வருஷத்துல மாட நாட்டுல நான் ஒரு மாமேத அப்படின்னு எல்லாரையும் மகன சூட்ட வைக்கிறேன் என்னோட மாட நாட்டை மதிச்சு சீனாவில இருந்து சிங்மங் யங் யங்மங் சிங் வந்திருக்காங்கன்னா அது என்ன விளையாட்டா உங்களுக்கு எல்லாம் ஒரு உண்மையை சொல்றேன் உலகத்திலேயே ஷேக்ஸ்பியருக்கு அடுத்தபடியா சிறந்த ஓவியம் நான் தான் ஷேக்ஸ்பியர் ஓவியம் எழுதினாரு அவர் எழுதுனாரு எழுதினாரு மாஸ்டர் ஷேக்ஸ்பியர் என்ன பெயிண்டிங் வரையறாரு பின்ன சட்டிபானியா செஞ்சாரு எதையாவது பேசி உலகி கொட்டாதீங்க ஏய் ஷேக்ஸ்பியர் ஓவியம் எழுதினாரா

ரொம்ப நல்லா என்ன அருமையான விளக்கம் பல்லின் நரம்பு கண்ணுக்கும் கண்ணின் நரம்பு பார்வைக்கும் அந்த பார்வை நாட்டுக்கும் ஆக பல்லும் கண்ணும் மாட நாட்டுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை மிஸ்டர் எங் மங் சிங் சிங் மங் எங் இருவரும் எவ்வளவு அருமையாக தமிழிலேயே உரையாற்றினார்கள் மாட மாடநாட்ட பத்தி வேற என்னங்க சொல்ல முடியும் இதோட விழா முடிஞ்சது கடைசி பஸ் போறதுக்குள்ள எல்லாரும் பஸ் புடிச்சி வீட்டுக்கு போங்க போங்க தலைவரே பணத்து கொடுங்க உடனே சீக்கிரம் சீக்கிரம் கொடுங்க சீக்கிரம் கொடுங்க ஆள அப்படியே போங்கடா நம்ம உங்களுக்குدل பேரு சந்திப்பு இல்ல மேனகா அதுவே எங்கேஜ்மென்ட் இருந்தாலோ

இந்த மாதிரி டயலாக் எல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி கூட சொல்லாத அனார்கலி சலீம் அம்பிகாவதி அமராவதி இந்த டயலாக் பேசி இருந்து அந்த காலத்துல கார் இருந்தா இதே கேதி தான் என்ன ஒரு ஓவியம் வரைஞ்சு தரீங்களா ஓவியம் எல்லாம் முட்டிக்கல்ல வரைய முடியாதுமா விளையாடாதீங்க உன்ன மாதிரி எத்தனையோ பொண்ணுகளை வரைஞ்சிருக்க உயிருக்கு உயிரான உன்ன நான் வரைய மாட்டேனா என்னோட கலைக்கூடத்துக்கு வா உன்னை எத்தனை டைப்பா வரைகிறேன் பார் வட்டுமா வர்றேன் பாய் பாய் பாத்துங்க பாய் பாய்